உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
இக்கட்டளைகளில் மிகச் சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிகச் சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைப்பிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சட்டம் வகுப்பதில் மனிதன் மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் அதை உடைப்பதில் அதைவிட மகிழ்ச்சி அடைகிறான். சட்டம் ஏழைகளை ஆளுகிறது, ஆனால் செல்வந்தர்கள் சட்டத்தை ஆளுகிறார்கள். இதனால் தான் சட்டம் செல்வந்தர்களுக்கு உபயோகமாகவும் ஏழைகளுக்கு தொல்லையாகவும் உள்ளது என்கிறார் பேரறிஞர் ரூசோ. இந்த மானுட சட்டங்களை பற்றி அல்ல இன்றைய இயேசுவின் போதனை, மாறாக இறை சட்டங்களை பற்றியும் இயற்கை சட்டங்களை பற்றியும் இறைவாக்குகளை பற்றியும் தான் அவர் பேசுகிறார். இறைவனின் அன்பும் நீதியும் இரக்கமும் சேர்ந்து கலந்து உருவாக்கப்பட்டதுதான் இறைச்சட்டம், இறைவாக்குகள். இதனால் தான் பவுலடியார் கிறிஸ்துதான் திருச்சட்டத்தின் நிறைவு என்று ரோமியருக்கு எழுதிய கடிதம் 10 வாக்கியம் 4 கூறுகிறார். மானுட சட்டங்களால் மீட்பு இல்லை என்று கூறும் தூய பவுல் அதற்கு மாற்றாக இயேசுவைத்தான் அடையாளம் காட்டுகிறார். மனிதத்திற்கும் மனிதநேயத்திற்கும் இயற்கை சட்டத்திற்கும் இறைவனுக்கும் எதிராக உள்ள அத்தனை சட்டங்களும் மறு ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும். காலத்திற்கும் கடவுளுக்கும் ஏற்ற சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். அவை இறை சட்டங்களுக்கும் இறைவாக்குகளுக்கும் இயற்கை சட்டங்களுக்கும் விளக்க உரைகளாக அமைய வேண்டும். அப்போதுதான் திருச்சட்டமும் இறைவாக்குகளும் இயேசு விரும்பியபடி நிறைவேறும். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமானவர்களே, இதை ஆழமாக உணர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவருடைய வார்த்தைகளில் நம்பிக்கை கொண்டவர்களாக எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வை அமைத்துக் கொள்ளுவோம். வாழ்வு பெறுவோம். அந்த வாழ்வை பிறரோடு பகிர்ந்து கொள்ள இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.